வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு இரண்டு நாட்களாகவே tamilnadu ஃபுல்லாக வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் தமிழர் கட்சியோட சின்னமானது வேற ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. என்ன, ஏன் ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு கட்சிக்கு, அதாவது ஒரு எம்எல்ஏ இல்லாத கட்சி, அதே மாதிரி ஒரு எம்பி இல்லாத கட்சி, ஒரு ஒரு சட்டசபைக்கு கூட போகாத ஒரு கட்சியோட ஒரு சின்னத்தை வந்து மாற்றி கொடுத்ததுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். நாம் தமிழர் கட்சி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அவங்களுடைய தேர்தலை வந்து துவங்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க முத முதல்ல ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆரம்பித்து அந்த இயக்கமானது ரெண்டாயிரத்தி பத்தில் கட்சியாக தொடருது. அதுக்கடுத்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலில் வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கேக்கான நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து தனித்து கணக்கான்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தோன்னா சட்ட சட்டசபை தேர்தலில் ஒரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி ஆறு ஏழு கிட்டத்தட்ட நாலு சதவீதமும், அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தோன்னா இந்த நாலு சதவீதங்கிறது கிட்டத்தட்ட ஏழு சதவீத வாக்குகளை பெறுறாங்க. இப்படி ஏழு சதவீத வாக்குகள் மட்டும் பெறது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மூன்றாவது பெரிய கட்சியாக tamilnadu ட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி மாறுது. இதுக்கு நடுவில் பார்த்தோன்னா ஏகப்பட்ட இடைத்தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு நடுவில் இடைப்பட்ட இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இப்போ ஈரோடு கிழக்கு தொ நடந்த இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இந்த மாதிரி கண்டினியூவாக இடைத்தேர்தல்லையும் நிற்கிறாங்க. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல்லையும் நின்றுருக்காங்க. ஸோ கண்டினியூவாக நின்றுட்டு இருக்க இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவங்களுக்கான சின்னம் வந்து பார்த்தோன்னா விவசாயி சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதுக்கடுத்து உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அடுத்தது நடுவில் நடந்த இடைத்தேர்தல் எல்லாத்துலேயுமே பார்த்தோன்னா அவங்களுடைய சின்னம் பார்த்தோன்னா அந்த விவசாயி சின்னமானது கொடுக்கப்பட்டு வந்தது. திடீர்னு இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சின்னமானது மாற்றப்பட்டுள்ளது. அதாவது மாற்றப்பட்டுள்ளது மீன்ஸ் வேற ஒரு கட்சிக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அந்த சி அவங்களுக்கு இந்த சின்னம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதனால வந்து நாம் சின்ன நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விவசாய சின்னம் இல்லாமல் ஒரு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுள்ளது. அதனால் அவங்கள்ட்ட கேட்கும் போது இதை நாங்கள் சட்ட சட்ட ரீதியாக நாங்கள் வந்து இதை எதிர்கொள்வோம். ஏன்னா நாங்கள் முறையாக வந்து நாங்கள் கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி இரண்டு பொது தேர்தல்களை சந்திச்சிருக்கோம், கரெக்டாக நாங்கள் வந்து டேக்ஸ் கட்டியிருக்கோம், வருமான வரி தாக்கல் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் போது எங்களுக்கு எந்த விதமான மைனஸும் இல்லை அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. ஸோ எதிர்த்து இப்போ வந்து கேஸ் ஃபைல் பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இதெல்லாம் நடக்கணும்? இப்போ இப்போ தான் வந்து அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வீட்டில் வந்து என்ஐஏ சோதனைகள் கண்டினியூவாக நடந்து அது ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்த டைமில் இப்போ அடுத்தது வந்து அவங்களுடைய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சின்னம் வந்து அவர் ஒவ்வொரு பொது மேடைகள்லையும் சரி, அவர்கள் வந்து எடுத்து செல்லக்கூடிய பேரணிகள், பொதுக்கூட்டம்னு சொல்லி எல்லா இடங்கள்லையுமே அவங்களுடைய அந்த விவசாயி சின்னம் அவங்களுடைய கட்சியோட ஒன்று போய் நல்லா ரீச் ஆகிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் கரெக்டாக அந்த சின்னத்தை வந்து முடக்கியிருக்காங்க. இது எதுக்காக சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறாங்க இப்போதைக்கு. ஸோ இந்த மாதிரி சூழலில் இப்போ யார் யார் போட்டிடுறா? திமுக ப்ளஸ் அவங்களுடைய கூட்டணி, அதிமுக தனித்து அவங்களுடைய கூட்டணியோட, இன்னும் கூட்டணி யாருமே வரல, அதிமுக, அதே மாதிரி பாஜக ப்ளஸ் கூட்டணி, இன்னும் அந்த கூட்டணி பற்றி தெரியல. அதுக்கடுத்து நாம் தமிழர் கட்சி. ஸோ இப்படி நான்கு விதமான கட்சிகள் வந்து நிற்கிறாங்க இப்போ எலெக்ஷனில். ஸோ இதில் இந்த ஒன்றாவது இடம், ரெண்டாவது இடம் ஓகே, மூணாவது இடம் பாஜகவுக்கா இல்லை நாம் தமிழருக்கா அப்படிங்கிற போட்டி தான் இப்போ வந்து நிலவுது. ஸோ bjp யா இல்லை நாம் தமிழரா இப்படிங்கிற கூட்டணியில் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில யார் வந்து பலம் காண போகிறா மூணாவது இடத்துக்கு அப்படிங்கிறத ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பில் சொல்கிறாங்க. அதாவது மூன்றாவது இடத்தை நோக்கி எங்களை போவிடாமல் தடுக்கிறதுக்கான செயல்பாடுகள் தான், வெற்றியை நோக்கி எங்களை போவிடாமல் இது வந்து மத்திய அரசால் தடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எதுவுமே இல்லாத ஒரு கட்சியை வந்து இந்த அளவுக்கு நிர்பந்திக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டை சொல்கிறாங்க. இது நம்மளுக்கே எழுது. ஒரு ஒரு நல்ல ஆளுங்கட்சி, எது ஒரு பெரிய கட்சி ஏதாவது சின்னம் கேட்டிருந்தா கூட, ஏதோ ஒரு வளரக்கூடிய கட்சி அந்த மாதிரி கேட்டிருந்தா கூட பரவாயில்ல. பாரதிய பிரக்யா ஆதித்ய பார்ட்டின்னு சொல்லி ஒரு கட்சி, அது அது இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டது கூட இல்லை. அது tamilnadu ட்டில் இருக்குன்றாங்க, கர்நாடகாவில் தான் அதோட பார்ட்டியோட ஹெட் ஆஃபீஸ் இருக்குன்றாங்க, ஆந்திரா, தெலுங்கானா இந்த மாதிரி நாலு ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கட்சியை வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. ஸோ அந்த கட்சிக்கு தான் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கியிருக்கு. ஸோ இது என்ன மாதிரி ஒரு நிலவரம், என்ன மாதிரி ஒரு நிலமை அவங்க வந்து கேட்டிருக்காங்க, பட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் அதே டைமில் நாம் தமிழருக்கு வந்து வேற ஒரு சின்னம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அஃபிஷியலாகவும் வரல. ஸோ இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாம் தமிழருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா, இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னத்தை வந்து முடக்கிறது இது யாருடைய தூண்டுதலால் இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கணிப்பு என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.